Sir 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 அப்படின்னு கெஞ்சுவோம். நம்ம கிட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸ் இருந்தாலும் சார் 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 வேலைக்கு நேரமாச்சு, இதை பார்த்துட்டு கொஞ்சம் விடுங்க சார்னு கெஞ்சுவோம். காவல்துறை சேர்ந்த ரெண்டு நாய்களுக்கும் எவ்வளவு திமிரும் கொழுப்பு இருக்கணும் நீங்க யோசிச்சு பாருங்களேன். எவ்வளவு ஒரு அதாவது நம்மளை என்ன பண்ணிட முடியும் அப்படிங்கிற திமிரு இருந்தா தான் இந்த விஷயத்த பண்ண முடியும். அம்மா பொண்ணை ரேப் பண்றானுங்கன்னா எவ்வளவு தைரியம் இருக்கணும். அப்போ இந்த தைரியம் போலீஸ் ஆபீசருக்கு, நான் போலீஸ், நான் என்ன வேணாலும் பண்ணுவேங்கிற தைரியம் யாரு கொடுத்தது? மக்களாகிய நம்மளா இல்ல தமிழக அரசா? யாரு கொடுத்தது? உங்களுக்கு அதிகாரம் வந்து மக்களை காப்பாத்துறதுக்கு தானே தவிர மக்களை என்ன வேணாலும் பண்ணலாம், இவங்களால என்ன புடுங்க முடியும் அப்படிங்கிற உங்களுக்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்களாங்கிறது தான் நம்மளுடைய கேள்வியா இருக்கு. கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் இந்த மாதிரி தப்பு பண்ணனா அவங்களுக்கு தூக்கு தண்டனை அப்படிங்கிற மாதிரியான பக்காவான சட்டத்தை போட்டு இவங்களை அங்கேயே முடிச்சாதான் அடுத்தவை இதை பண்றதுக்கு யோசிப்பாங்க. எதுக்கு என்னை டேன்னு கூப்பிடுறீங்க, என்னை நீங்க சார்னு கூப்பிடுங்க, நானும் உங்களை சார்னு கூப்பிடுறேன்னு கேள்வி கேட்டிருந்தோம்னா இந்த மாதிரி நாய்களுக்கு ஒரு பயம் வந்திருக்கும். பப்ளிக்கை பார்த்து பயம் வந்திருந்தா இந்த மாதிரியான மோசமான செயல் இன்னைக்கு நடக்காம இருந்திருக்கும்.